அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம், சொல்லுங்க.
எப்படிண்ணே இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன படம் பார்த்தீங்க?
தரைப்படை,
சரிங்கண்ணே.
ராம் பிரபா டைரக்டர்.
சரி.
படம் ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஆக்சுவலா அவர் வந்து ராம்கோபால் வர்மாட்ட இருந்தவர்.
ஆ ராம் கோபால் வர்மா.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க
அது அந்த வாடை அப்படியே தெலுங்கு வாடை இருக்கு படத்துல.
சரிங்கண்ணா.
ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் எத்தனை பேர் சாகுறான் எத்தனை பேர் பிழைக்கிறான்னு தெரியாது.
துப்பாக்கியில் சொல்கிறாங்களா?
ஆமா, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த அவர் படத்துலயே அப்படிதான் இருக்கும்.
சரிண்ணா.
அதே மாதிரி நல்ல ஒரு ஒரு சின்ன கண்டென்ட் மட்டும் இருந்தா படத்தோட லெவல் வேற. பட் ஓரளவுக்கு வந்து போர் அடிக்கல. மக்கள் மக்கள் வந்து ஓரளவுக்கு என்டர்டெய்னரா பாக்குற மாதிரி இருக்கு.
ஒரு தடவை பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
ஆமா இருக்கு ஓரளவு.
பாட்டு பாட்டுன்னு
பா பாட்டு பரவாயில்ல, பாட்டு பரவாயில்ல, ரெண்டு பாட்டு நல்லா இருந்துச்சு.
ஆ
அந்த எடிட் நல்லா பண்ணியிருந்தாரு. எடிட் வந்து எடிட் கட்டிங் வந்து சூப்பராக இருந்துச்சு.
தெலுங்கு படம் மாதிரி இருக்கு.
எடிட்டிங்
ஆ
நல்லா பண்ணியிருந்தாங்க.
கதையெல்லாம் புரியுதா?
கதை புரியலைன்னா கூட உங்களுக்கு போற வேகத்துல அது தெரியல.
தெரியல. புரியுதா புரியலன்னு தெரியல.
ஆமா, படம் தெரியல, அது எதுவுமே தெரியல.
படம் முடிஞ்சிருச்சு.
பிடிச்சிருக்கு படம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து. அதான் எங்க வேணும் இன்னைக்கு கொஞ்ச நேரம் வந்து நம்ம இன்னைக்கு இன்னைக்கு அடிக்கிற வெயில்ல வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நிம்மதியா போக போறோங்கிறதுக்கு, அது ஒரு ஏசியில வந்து உட்காந்துட்டு போறதுக்கு கரெக்டா இருக்கும்.
சரிங்க
அது படம் உட்காந்துட்டு போறதே தெரியல, கட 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 கடன்னு போய் எண்ட் ஆயிருது.
சரி.
ஆனா ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. அது யாருக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுச்சுன்னு தெரியல.
ம் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சா சொல்லுங்க அந்த கருத்தை.
அதாவது என்னன்னா, தவறான வழியில ஒருத்தர்கிட்ட ப பணம் வாங்கணும்னா அந்த பணத்தை அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி எவங்கிட்ட போனாலும் சுத்தி சுத்தி கொண்டு வந்து ஒருத்தன் கொண்டாந்து சேர்த்துறான். சேர்க்கல, சேர்க்க போறோம்னு சொல்லிட்டான், அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு.
சரி சரி.
சேர்த்த மாதிரி தான் அது. அதாவது எம்எல்எம் அப்படிங்கிற பேர்ல வந்து இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவே வட்டி அதிகமாங்கிறதுலாம் கிடையாது.
டெபாசிட் பண்ணால் வட்டி அதிகமாக தரோம்னா நிறைய பண்றாங்க.
இன்னைக்கு வட்டியே கிடையாது. இன்னைக்கு நீ ஆயிரம் ரூபா கொடுத்தா நான் உனக்கு பதினஞ்சு லட்சம் வரைக்கும் தர்றேன்னு வந்துட்டான் இன்னைக்கு.
ஓ அப்படி அந்த அதை பத்தி தான் படம் எடுத்திருக்காங்க.
இன்னைக்கு நிறையா ஆயிரம் ரூபா கொடுத்துட்டா நீ அஞ்சு பேரை சேர்த்து விடணும், இங்கிட்டு பத்து பேர் சேர்த்து விடணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து கொண்டு வந்து, ஆமா, அதை தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அதை தான் கதையை எடுத்திருக்காங்க.
அதுல வச்சிருக்க பணம், அந்த பணத்தை திருப்பி அவங்க கிட்ட எப்படி சேர்க்குறாங்கிறத ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க, thank you. இப்போ ஒரு தடவை பார்க்கலாம்.
ஆமா, ஆ பார்க்கலாம், நிச்சயமா ஒரு தடவை பார்க்கலாம்.
Thank you.
அது மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் பின்னி எடுத்திருக்காரு.
ஃபைட் நல்லா இருக்கா?
ஆமா, மிரட்டல் செல்வா வந்து சூப்பரா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
சரிண்ணா சரி, தேங்க்யூண்ணா.
Thank you.
அம்மா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
அடிக்கடி அந்த தேட்டருக்கு தான் வரீங்க போல படம் பார்க்க.
ஆ வரேன்.
இன்னைக்கு என்ன படம் பார்த்தீங்க?
தரைப்படை.
தரைப்படை.
ம்.
சரிம்மா, எப்படிம்மா இருக்கு படம்?
படம் ப நல்லா இருக்கு. ஆனால் என்ன கொலை கொள்ளை, பணம், பணத்துக்காண்டி கொலை கொள்ளை பண்ண பண்ண ஆ ஆ கொள்ளையடிக்கிறாங்க.
பணத்துக்காக கொலை கொள்ளை அடிக்கிறாங்களா? காமெடி எல்லாம் இருக்கா?
காமெடி அவ்வளோ இல்லை, பரவாயில்லாம இருக்குது. படம் ஒரு தடவை பார்க்கலாம்.
பரவாயில்ல படம். பாட்டுமா பாட்டுமா நல்லா இருக்கு.
ஆ பாட்டு நல்லா தான் இருக்கு. ஆ நல்லா இருக்கு.
ஒரு தடவை பாக்குற மாதிரி தான் இருக்கு, மோசம்லாம் இல்ல.
ஆமாம். ஆஹா மோசம்.
சரிங்கம்மா.